வீட்டுல மாவு ஜலிக்கிற சல்லடை பார்த்துருப்பீங்க. கட்டுமான வேலை நடக்கிற இடத்துல மணல் சலிக்கிற ஜல்லடை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இது என்ன டிராக்டர்ல இவ்வளவு பெரிய ஜல்லடையை வச்சு எங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. ரயில்வே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தண்டவாளங்களை கொட்டுற அந்த ஜல்லிகள் வந்து உடைஞ்சு நொறுங்கி மாவாகும் போது மண்ணாகும் போதும் அதுல இருக்கிற மண்ணையும் அதே போன்ற சின்ன பார்ட்டிகளையும் பிரிச்சு எடுக்கிறதுக்கு இப்படி ஜல்லடைகளை இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் மலைகளை உடைச்சு அதே போன்று குழி தோண்டி ஜல்லி, அதாவது கற்களை எடுத்துட்டு வந்து ஜல்லி ஆக்கி அதை நம்ம பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இவ்வாறான அதாவது வீணான கற்களும் அதிகமாகுது. அதே போல என்வாயர்மெண்ட் மலைகளும் உடைக்கப்படுது. இதுக்கு நாட்டுக்கு ஒரு பெரிய பாதிப்பாகுது. அதனால இப்ப ரயில்வே இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றுறாங்க. ஜல்லிகளை சலிச்சு அதுல தேவையில்லாத சின்ன பார்ட்டிகளை மட்டும் பிரிச்சு எடுத்துட்டு மீண்டும் அந்த ஜல்லிகளை பயன்படுத்துறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நல்ல நடவடிக்கையா தான் தெரியுது. இப்படி மறுசுழற்சி முறையில நிறைய பொருட்களை நம்ம பயன்படுத்தினா இந்த பூமியை நிறைய நாளைக்கு நல்ல நிலையோட காக்க முடியும்.